السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في القرآن العليم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ومن يخرج من بيته مهاجرا إلى الله ورسوله ثم يدركهم الموت فقد وقع أجره على الله. صدق الله العظيم. وقال نبينا سيد البشر محمد صلى الله عليه وسلم في حديث الشريف: خير ما يموت عبد عليه غافلا من حج ومفترا من الرمضان. وقال أيضا: وإني كنت شفيعا سعيدا يوم القيامة، وكما قال صدق رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் நம் உயிரின் மேலான அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் பரிசுத்த குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், பெரியோர்கள், நல்லோர்கள், இமாம்கள், இந்த ஜும்மா நன்னாளில் வீட்டிருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் பேரருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் புனிதமிக்க இஸ்லாமிய மாதங்களின் முதல் மாதமான முஹர்ரமுல் ஹராம் 12 மாதங்களின் முதலாவது மாதமான முஹர்ரம் மாதத்தை அடைய இருக்கிறோம். ஹிஜ்ரி 1445 ஹிஜ்ரி 1446க்கு காலடி எடுத்து வைக்க இருக்கிறோம். அடுத்த வாரம் புதிய வருடத்தில் நாம் எல்லாம் இருப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த ஆண்டினை, இந்த ஹிஜ்ரியினை பரக்கத் பொருந்தியதாகவும், செல்வ செழிப்பு நிறைந்ததாகவும், ஆரோக்கியமானதாகவும், மன நிம்மதியாகவும் ஆக்கி தருவானாக. வாழும் காலமெல்லாம் லா இலா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவின் அடிப்படையில் வாழ்ந்து மரணிக்கின்ற பொழுதும் அந்த உன்னத கலிமாக்களை மொழிந்தவர்களாகும். வாழும் காலமெல்லாம் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு ஷரியத்தின் அடிப்படையில் கீழ்ப்படிந்தவர்களாகும்.
எதையெல்லாம் விட்டு அல்லாஹ் ரசூல் தடுத்தார்களோ அதை விட்டு அத்துணையை விட்டும் அறவே தவிர்ந்திருக்கக்கூடியலாம். வாழும் காலமெல்லாம் மருத்துவமனை கஷ்டங்கள், சிரமங்கள், செலவுகள் இல்லாத ஆரோக்கியமான சரீர சுகமான இன்பமான வாழ்வினை, வாழும் காலமெல்லாம் ஹஜ் உம்ரா போன்ற கடமைகளை மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய நற்பேற்றினையும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கனவிலும் நினைவிலும் கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தினையும், எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலா ஷரீஃபை ஜியாரத் செய்யக்கூடிய நற்பேற்றினையும், மேலும் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னென்ன துவாக்கள், கயிறு பரக்காத்துக்களை எல்லாம் கேட்டார்களோ, துவா செய்தார்களோ, அது அத்தனை நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் வல்ல ரஹ்மான் பரிபூர்ணமாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா தன்னுடைய அருள்மறையாம் திருமறையிலே அவனுக்கே உரித்தான சில விஷயங்களை, சில பொக்கிஷங்களை அவன் மட்டுமே தெரிந்து வைத்திருக்கிறான். வேற யாராலும் அதை தெரிந்திருக்க முடியாது. எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமார்கள் உட்பட யாரும் அதை சொல்லவும் முடியாது. அப்பேற்பட்ட சூரத்துல் லுக்மானின் கடைசி அத்தியாயம் அது. 5 விஷயங்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனக்காகவே வைத்திருக்கிறான். அது அவனுக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாராலும் சொல்ல முடியாது, யோசித்து பார்க்க கூட முடியாது. அல்லாஹ்வுடைய மாபெரும் ஆற்றல் கிருபை அது. அதில் ஒரு ஆயத்து இப்படி வருகிறது, வமா தத்ரி நஃப்சும் பி ஐ அர்தின் தமூத். மரணம் என்பது, மௌத்தாகுவது என்பது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு மனிதர் எந்த இடத்தில் மௌத்தாகுவார், எந்த இடம், என்ன தேதி, எப்போ என்பதெல்லாம் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும் என்பதாக அல்லாஹ்வே பறைசாற்றுகின்றான். நான் இன்னைக்கு மௌத்தாயிடுறேன், இறப்பிற்குரிய டேட்டு, அந்த விஷயங்கள் எல்லாம் எந்த மனிதராலும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது, அனுமானங்களால் சொல்ல முடியாது. அல்லாஹ் நினைத்த நேரத்தில் ஒரு நொடி பிந்தாது முந்தாது கரெக்டா அந்த டைம்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரூஹை வாங்கி விடுவான். அதனால்தான் நாம் நல்ல முடிவுகளை கேட்கிறோம். அல்லாஹ் இன்னி அஸ்அலுகல் ஹாத்திமா, யா அல்லாஹ் இறுதி முடிவை நல்ல முடிவாய் தருவாயாக, நல்ல மரணங்களை எங்களுக்கு தருவாயாக, சாலிஹான மரணங்களை எங்களுக்கு தருவாயாக. பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்படி கேட்பார்கள், ராஹத்தன் இந்தல் மௌத், யா அல்லாஹ் நிம்மதியான மௌத்தை எங்களுக்கு தருவாயாக. இப்படிதான் கேட்கணும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். எனவே அல்லாஹ் நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்தில் ஒரு நொடி முந்தாமல் பிந்தாமல் ரூஹை கைப்பற்றி விடுவான். அதுதான் அவனுக்கே உரித்தான, அவனே சில விஷயங்களை ஆற்றல்களை தன்னுள் வைத்திருக்கிறான். அது வேறு யாராலும் சொல்ல முடியாது, யோசிக்க முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்பேற்பட்ட ஆற்றலுக்குரியவன், வல்லமை மிகுந்தவன். எனவே மரணம் எதற்கு இது சொல்லப்படுகிறது என்று சொன்னால், இவ்வாண்டு ஹஜ்ஜிலே நிறைய ஆஜிகள் வஃபாத்தானதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். சுமார் 1300க்கும் மேற்பட்ட சில்லறை என்பதாக சவுதி அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. ஆனால் உலக முழுக்க, உள்ளூரிலிருந்து உலகம் முழுக்க ஒட்டுமொத்த ஊடகங்களும் 1300 அல்ல, பல்வேறு கணக்கான ஆஜிகள் வஃபாத்தாகி இருக்கிறார்கள் என்பதாக தகவல்களை தருகிறார்கள். எனவே இதை குறித்து நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நல்ல மரணங்களை எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பட்டியலிட்டு சொல்லுகிற பொழுது இப்படி சொல்லுவார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு அடியான் மௌத்தாகுவதில் சிறந்தது எது என்று சொன்னால், அவன் மரணிப்பதில் சிறந்தது எது என்று சொன்னால், வகாஃபிலம் மினல் ஹஜ்ஜி வ முஃப்திரம் மினர் ரமலான். ஹஜ்ஜிலே போய் அந்த கூட்டத்தோடு கூட்டமாய் வஃபாத்தாகக்கூடிய அந்த மௌத்து சிறந்தது. ரெண்டாவது, ரமலானிலே நோன்பு வைத்து நோன்பு திறக்குகிற பொழுது வஃபாத்தாகிற அந்த மௌத்து சிறந்தது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல மரணங்களுடைய பட்டியலிலே இந்த இரண்டை சொல்லுவார்கள். பாக்கி இருக்கக்கூடியது முதலில் சிறந்த மரணம் ஷஹீத் என்பது ஜிஹாத், அல்லாஹ்வுடைய அறவழியில் அவனுடைய தீனுக்காக மார்க்கத்திற்காக போர் புரிந்து வஃபாத்தாகக்கூடிய அந்த மரணம், அந்த ஷஹீது முதலில் சிறந்தது. அதற்கு பின்னால் இது போன்ற ஹஜ்ஜிலே அந்த கூட்டத்தோடு கூட்டமாய் வஃபாத்தாகுவதும், ரமலானிலே நோன்பு வைத்து இஃப்தார் நேரத்திலே ரூஹு பிரிவதும், கல்விக்காக பயணங்கள் புறப்பட்டு போகிற வழியில் வஃபாத்தாகுவதும், இதெல்லாம் சிறந்த மரணங்களுடைய பட்டியலிலே எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, நீங்க மௌத்தை வந்து கேட்கக்கூடாது. அப்படி மௌத்தை பத்தி நீங்க துவாவா கேட்கணும்னா சாலிஹான இறுதி முடிவை நல்ல முடிவாய் ஆக்கி தருவாயாவே அல்லாஹ். எப்படி துவா செய்யணுங்க? அல்லாஹ் இன்னி அஸ்அலுக ஹுஸ்னுல் காத்திமா அல்லது ராஹத்தன இந்தல் மௌத். யா அல்லாஹ் எனக்கு ராஹத்தான மௌத் அல்லது நல்ல முடிவை தருவாய். யார் யாருக்கு எப்படி முடிவு இருக்கும் சொல்ல முடியாது, யார் யாருக்கு மௌத் எப்படி இருக்கும் சொல்ல முடியாது. நினைத்த நேரத்தில் குறித்த இடத்தில் எங்கு வேணாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு நொடி முந்தாமல் பிந்தாமல் ரூஹை கைப்பற்றி விடுவார். எனவே அது சாலிஹான மரணங்களாக இருக்க வேண்டும். இங்கே வஃபாத் ஆகக்கூடிய அத்துணை ஆஜிகளும் 1000க்கும் 300க்கும் மேற்பட்டல்ல, பல்லாயிரக்கணக்கான ஆஜிகள் அல்லாஹ்விடத்தில் அவர்களுடைய ஹஜ்ஜு ஒப்புக்கொள்ளப்பட்டதாக ஆகும். முழு கூலியும் அவர்கள் பெற்று விடுவார்கள். அது மட்டுமல்ல, அது சிறந்த மௌத் என்பதாக எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகிறார். சூரத்து நிசாவில ஒரு ஆயத்து வருகிறது. ஒரு வயதான சஹாபி, அவருக்கு பெயர் ஜம்ரா அவருக்கு பெயர் வந்து ஒரு சிறந்த சஹாபி பெயர், கொஞ்சம் வயசானவங்க, 90 வயதை மேற்பட்டவர்கள். அல்லாஹ் சொல்லுவான், மக்காவில் உள்ள முஸ்லீம்கள் அனைவரும் நீங்க ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவுக்கு போங்க. அடுத்த வாரம் ஹிஜ்ரியை நம்ம அடைய போறோம். 1446 ஹிஜ்ரியை அடைய போறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த முஸ்லீம்கள், மக்காவில் உள்ள முஸ்லீம் அனைவருக்கும் சொல்லப்படுது, நீங்க ஹிஜ்ரத் செஞ்சு எல்லாம் மதீனாவுக்கு போங்க, இங்க காபிர்களுடைய தொல்லை அதிகமாக இருக்கிறது, உங்களை தீன்படி வாழ விட மாட்டார்கள், தொலை விட மாட்டார்கள், தீன் பிரச்சாரம் செய்ய விட மாட்டார்கள். அல்லாஹ் அறிவிப்பு அந்த குர்ஆன்ல ஆயத்து வருகிறது. அப்போ இந்த வயதான இந்த சஹாபி 90 வயதிற்கு மேற்பட்டவர், அவர் சொல்லுகிறார், குர்ஆன்ல இன்னொரு ஆயத்துல இப்படி வருது, என்ன வருதுன்னா, பூமி விசாலமா இல்லையா, அருளுல்லாஹி வாசியா ஃபதுஹாஜிரு ஃபீஹா, பூமி விசாலமா இல்லையா, நீங்க ஹிஜ்ரத் செஞ்சு போக மாட்டீங்களா அப்படி அல்லாஹ் கேட்பான். இந்த ஆயத்தை அந்த சஹாபி கேட்டனால அவருக்கு 90 வயதே இருந்தாலும் நான் அல்லாஹ்வுடைய பூமியே விசாலமா இருக்கு, நான் ஹிஜ்ரத் செஞ்சு மதீனால எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி சஹாபாக்கள் போன பின்னாடி எனக்கு என்ன இங்க வேலை இருக்கிறது, இங்க முனாஃபிக்குகள் அதிகமாக இருக்கிறார்கள், எனவே வயதானும் பரவாயில்ல, நான் இங்கிருந்து ஹிஜ்ரத் செஞ்சு அங்க போகணும்னு சொன்னார். யாரு? அந்த சஹாபி. நல்ல பெயர், சரியா ஞாபகம் வர மாட்டோம். அப்ப அந்த சஹாபி சொல்றாங்க, இன்னொரு அதாவது ரப்புல்லா ஆலமீன் இன்னொரு ஆயத்துல அதே சூரத்து நிசால சொல்றான், பொதுவாக போர்க்களத்துல வயசானவங்க, பெண்கள், சிறியவர்கள் போர்ல கலந்துக்க வேணாம், ஏன்னா அவங்கள கொஞ்சம் பலகீனமானவங்க, அவங்களால சமாளிக்க முடியாது. அது குர்ஆன் ஆயத்துல வருது, வல் முஸ்தலாஃபீன மினன் நிசாஇ வல் வில்தான் இப்படிலாம் வருது. அப்ப இவங்க லா யஸ்ததீஊன, சக்தி பெற மாட்டார்கள். யாருங்க? பலகீனமானவங்க, வயசானவங்க, பெண்கள், சிறுவர்கள். நீங்க போர்க்களத்துக்கு போனா சக்தி பெற மாட்டீங்க, எப்படி போகணும், ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு எப்படி போகணும் உங்களுக்கு வழியும் தெரியாது அப்படின்னு அல்லாஹ் ஆயத்தை இறக்குறான். முதல்ல பூமி விசாலமா இருக்கு, நீங்க ஹிஜ்ரத் செஞ்சு போக மாட்டீங்களா? முஸ்லீம்கள்லாம் மக்கா விட்டு மதீனாவுக்கு போன ஒரு முதல் ஆயத்துல சொன்னான். ரெண்டாவது ஆயத்துல விசாலமா இருக்கு போங்கன்னு சொன்னான். இவருக்கு 90 வயசு ஆயிருச்சு, இயலாமல இருக்காரு. ஆனா அந்த ஹிஜ்ரத்தினுடைய பேராவல், சஹாபாக்கள் போயிட்டாங்க, ஸல்லல்லாஹு போயிட்டாங்க, நானும் போக வேண்டும் என்பதாக அந்த துடி துடிப்பு, அந்த ஆர்வம், ஆவல். எனவே அவருடைய பிள்ளைகளை கூப்பிட்டு அந்த ஜனாசா சந்தூக் பெட்டின்னு சொல்றோமே, அதுல அந்த ஸ்ட்ரக்சர்ல படுக்க வச்சு 4 பேர் தூக்கிட்டாங்க. ஏன்னா அவர் போகணும்னு நிக்கிறாரு, எல்லாரும் போயிட்டாங்க, நான் மட்டும் எதுக்கு இங்க இருக்கணும். அப்ப போகணும்னு நிக்கிறாரு, தூக்கிட்டாங்க, 4 பேர் தூக்கிட்டு போய்கிட்டே இருக்காங்க. போற வழியிலேயே தன்னையும் சொல்லி ஒரு இடம், இன்னைக்கெல்லாம் நம்ம போயிடுறோம், அன்னைக்கெல்லாம் அது வந்து ரொம்ப தூரம், ரொம்ப நாட்கள் போகணும். மக்காவிலிருந்து மதீனா போகலாம் சிரமமான விஷயம். அப்போ 4 பேரும் ஸ்ட்ரெச்சரில் தூக்கிட்டு முன்னாடி போய்கிட்டே இருக்காங்க. அப்போ போகிற வழியில தன்னையும் என்ற இடத்துல அவர் சொல்லுகிறாரு, ஒரு கையை தூக்கி அல்லாவுக்கு, இன்னொரு கையை தூக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அல்லாஹ் வந்துட்டு ஒப்பந்தம் செய்தாங்களோ நானும் ஒப்பந்தம் செய்கிறேன்னு சொல்லி முடிக்கிறாரு. ரூஹு பிரி.
ரூஹு பிரியுது, மௌத்தாகிட்டாரு போற வழியிலேயே. சூரத்து நிசா தஃசீர்ல வருது. அப்போ அங்க உள்ள மதீனால உள்ள சஹாபாக்கள்லாம் பேசிக்கிட்டாங்க, 90 வயசாயிருச்சு, அவர் இயலாமல் இருக்காரு, படுத்த படுக்கையா இருக்காரு. இந்த ஆயத்து இறங்கோட என்னது, பெரியவங்க வர வேணாம், பெண்கள் வர வேணாம், சிறியவர்கள் வர வேணாம் அப்படின்னு சொன்னப்ப அவர் சொன்னார், 90 வயசுல எனக்கு புத்தி தெளிவாக தான் இருக்கு, எனக்கு உடல் ராகத்தாக தான் இருக்கு, என்னால் எந்திரிச்சு நடக்க முடியல, நீங்க ஸ்ட்ரெச்சர் வச்சு தூக்கிட்டு போங்க அப்படின்னு சொன்னார். நான் தெளிவாக தான் இருக்கேன், என்னை கூட்டு போங்கன்னு சொன்னார். போகிற வழியில அல்லாஹ் சாட்சியாக வச்சு வஃபாத் ஆகிட்டாரு. எனவே அங்கே மதீனால உள்ள சஹாபாக்கள்லாம் பேசிக்கிட்டாங்க, இந்த மாதிரி ஒரு சஹாபி இப்படி கிளம்பி வந்தார், வர வழியிலேயே அந்த ஹிஜ்ரத்தினுடைய பேராவல், ஆர்வம், ஆசை, வர வழியிலே வஃபாத் ஆகிட்டாரு அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காதுக்கு இந்த செய்தி போச்சு. ரொம்ப அமைதியாக இருந்தாங்க நாயன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்பதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஆயத்தை இறக்குறான். அதே சூரத்து நிசால வமை யஹ்ருஜு மின் பைத்திஹி, யார் வீட்டை விட்டு புறப்படுகிறாரோ, அவங்கவுங்க வீட்டை விட்டு யார் புறப்படுகிறாங்களோ, முஹாஜிரன் ஹிஜ்ரத் செய்தவராக ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு, இலல்லாஹி வ ரசூலி, அல்லாஹ்வின் பக்கமும் அவருடைய ரசூலின் பக்கமும், சும்ம யுத்ரிக்குஹுல் மௌத், போற வழியிலேயே அவருக்கு மௌத்து வந்துருச்சுன்னா ஃபகத் வகஅ, திட்டமாக நிகழ்ந்து விட்டது, கிடைத்து விட்டது, அஜ்ருஹு அலல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் அவருக்கு கூலி நிரந்தரமாக கிடைச்சிருச்சு. கிடைக்கும் சொல்லவில்லை, கிடைத்து விட்டது என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். எனவே அந்த ஆர்வம் பேராவல் அவர் கிளம்பி வந்தாரு, ஹிஜ்ரத் செஞ்சு போகணும் வந்தாரு, வர வழியிலே வஃபாத் ஆகிட்டாரு. இப்ப அவருக்கு முழுமையான கூலி கிடைத்து விட்டது. அதே சட்டத்தை தான் இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஹதீஸிலே அந்த ஆயத்துக்கு கீழே தஃசீர்ல எழுதுறாங்க, யார் ஹஜ்ஜுக்கு போய் அந்த கூட்டத்தில் நெரிசல்ல வஃபாத் ஆகுறாங்களோ அவங்க இங்கேருந்து வீட்டை விட்டு புறப்பட்டார், போற வழியிலையோ அல்லது பிற 8லிருந்து 13 ஹஜ்ஜு செய்யும் போதோ அல்லது ஹஜ்ஜு செய்யாம ரூம்ல இருக்கும் போதோ அல்லது முடிச்சு வெளியே வரும்போதோ எதுனாலும் சரி அவர் வீட்டை விட்டு ஹஜ்ஜுக்கா அல்லாஹ்க்கா புறப்படுற நியத்து வச்சிட்டாரு. எனவே அவருடைய ஹஜ்ஜு கபூல் ஆகிவிடும், அவருடைய கூலியும் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜினுடைய கூலி சொர்க்கத்தை தவிர வேறில்லை. எனவே இதை இந்த விளக்கத்தை இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அழகாக பதிவு செய்கிறார். சொல்ல வருகிற விஷயம், சுமார் பல்லாயிரக்கணக்கான ஆஜிகள் சுமார் 52 டிகிரி வெயில் வெப்பம் செல்சியஸ்ல இவ்வளோ பேர் மௌத்தானாங்க. அந்த ஜம்ரத்துக்கு கல்லெறிய போகும்போது போயிட்டு வந்த உலமாக்கள்லாம் சொல்றாங்க, போகிற வழியில் 50 மீட்டர் 100 மீட்டர் போகிற வழியிலேயே அங்கங்கே சடலத்தை நாங்கள் பார்த்து விட்டு தான் போய் கல்லெறியவே போனோம். அங்கே சவுதி அரசாங்கமே அவங்க சொன்னாங்க, மெசேஜ் அனுப்பிச்சிட்டே இருந்தாங்க, வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது, கொடை எடுத்துகிட்டு போங்க. எல்லா ஃபோன் இன்பாக்ஸ்லையும் இந்த செய்தி இருக்குது பாருங்கள், அரபியில் இருக்கும் அல்லது இங்கிலீஷில் இருக்கும். என்ன இருக்குது, தண்ணி அதிகமாக குடிங்க, நீங்கள் 11ல இருந்து 2 மணி வரைக்கும் வெளியே போகாதீங்க, டோட்டலாக எல்லா கேட்டும் க்ளோஸ். அவங்க மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க.
வெளியே போவாதீங்க, அப்படியே போனால் தண்ணி நிறைய குடிச்சுக்கோங்க, கொடை எடுத்துட்டு போங்க. சில ஆட்சிகளுடைய பொடுபோக்கின் காரணமாக இவ்வளவு செய்தியும் சொல்லி அவங்க வெளியே போனதால் இன்னைக்கு பல்லாயிரம் பேர் அந்த நெரிசல்ல, அந்த கூட்டத்தில், அந்த வெப்பத்தில் மௌத்தானை நம்ம பார்க்க முடிகிறது. அல்லாஹ் அவருக்கு உயர்ந்த கூலியை தரட்டும், அவங்களுடைய கூலி சொர்க்கம், அவங்களுக்கு பரிபூர்ணமான கூலி அல்லாஹ் சொல்றோம். எனவே ஹஜ்ஜுக்காக புறப்பட்டு வந்தவர்கள் அன்று பிறந்த பாலம் என்பது ஹதீஸ்ல வருது. அவருடைய முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்படுது. அதே செய்திதான் ஜிஹாதுக்கு போனவங்களுக்கும் அதே செய்திதான், கல்விக்காக புறப்பட்டு சென்றவர்களுக்கும் அதே செய்திதான். அவர் வீட்டை விட்டு புறப்பட்டாலே சரி, அவர் நிய்யத்தை வைத்து புறப்பட்டாலே சரி, அந்த நன்மையை பரிபூர்ணமான கூடிய அல்லாஹ் கொடுத்து விடுவான். அவர் செய்யறாரு செய்யல, அல்லது வழியில மரணம் வந்துருச்சு, அதுதான் அந்த ஆயத்து. சும்மா யுதுரிக்குல் மௌத், போற வழியில மௌத் வந்து விட்டால் பக்கது வகா அஜ்ருஹு அலல்லாஹ், அல்லாஹ் அவருக்கு அந்த கூலியை நிரப்பமாக தந்து விடுவார். எனவே இப்படிதான் பல்லாயிரக்கணக்கான ஆஜிகள் இன்று வஃபாத்தானதை நம்ம பார்க்கிறோம் சவுதி அரசாங்கம் மூலியமா. சில ஹஜ்ஜு கமிட்டி மூலியமா போனா சரியில்லை, அவங்க நல்லா தான் பார்த்துருக்காங்க. என்னன்னா ஹஜ்ஜு கமிட்டி மூலியமா பண்றது அவங்க தனிப்பட்ட முறையில தமிழக அரசாங்கம் மூலியமா பண்ணல, முழுக்க முழுக்க மத்திய அரசு முடிவு பண்ணி பண்றது. இவங்க எங்க போய் தங்கணும், எங்க சாப்பாடு, எத்தனை நாள் இருக்கணும், எல்லாம் முடிவு பண்றது மத்திய அரசு. எனவே அவருக்கு சரியான வழிகாட்டுதல் உலமாக்கள் அதிலே இல்லை. அது ஒரு செய்தி. இதெல்லாம் மத்திய அரசு கோரிக்கையை நம்ம வைக்கலாம். உலமாக்கள் ஹஜ்ஜு கமிட்டி மூலியமா போவதற்கு சரியான வழிகாட்டுதல் உலமாக்கள் இல்லை. கூட அந்த வாலண்டியர்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய கூட வயசானவங்க போனால் கூட ஒரு ஆள் கூட்டு போகணும். அல்லது அங்கேயே அந்த நிர்வாகம் சவுதி அரசாங்கம் ஒவ்வொரு வருஷமும் அந்த உள்ள பிரச்சனைகள்லாம் தீர்த்து வைக்கிறதுக்காக விசாலப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். நிறைய சேவைகளை ஏற்படுத்தி கொடுத்தே இருக்க, சௌகரியங்கள் ஏற்படுத்தி கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படி இருந்தும் இது போன்ற நிகழ்வது என்று சொன்னால் சில காரணங்களால், சில விதிவிலக்குகளால் இது ஏற்படுகிறது. அதை சரி செய்ய வேண்டும் என்பதாக மார்க்க அறிஞர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இதே போன்றுதான் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹஜ்ஜுக்கு புறப்படுகிற 1 லட்சத்துக்கு மேற்பட்ட சஹாபாக்களோடு புறப்படுறாங்க. ஹஜ்ஜுக்கு புறப்பட்டாங்க. அப்போ ஒரு சஹாபி எஹ்ராம் ஆடையை மேல ஒரு ஆடை கீழே ஒரு ஆடை அணிஞ்சிக்கிட்டு போறப்போ ஒட்டகத்துல ஏறி உட்கார்ந்தார். அந்த ஒட்டகம் திமிரு திமிலி என்ன பண்ணுச்சு, ஒரே எட்டு விட்டுச்சு அந்த சஹாபியை. என்ன நேரமோ தெரியல, எப்படி வேணா மௌத்து வரும். அவர் போய் உளுந்த உருள கழுத்து துண்டா போயிடுச்சு. கழுத்து ஹஜ்ஜுக்காக புறப்பட்டவருடைய சஹாபியுடைய நிலையை பாருங்க. ஒட்டகத்துல ஏறி உட்கார்றாரு. அந்த ஒட்டகம் திடீர்னு திமிலி கீழே தள்ளி ஒரு எட்டு விட்டுச்சு. அவர் போய் கீழே விழுந்தால தலையே துண்டா போயிடுச்சு. இப்போ சஹாபாக்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, இவருடைய நிலை என்ன, இவருக்கு எப்படி ஹஜ்ஜு ஒப்புக்கொள்ளப்படுமா, இவர் எப்படி அடக்கம் செய்யணும், என்ன பண்ணணும்? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழி காட்டுறாங்க, இவரை வந்து எல்லாரையும் அடக்கம் செய்யற மாதிரி கஃன் துணியை போட்டு அடக்கம் செய்யக்கூடாது. அவர் என்ன எஹ்ராமுடைய உடையில இருக்காரோ, மேல ஒரு துணி கீழே ஒரு துணி, அப்படியே தான் அடக்கம் செய்யணும் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
எஹ்ராம் ஆடையில இருக்கிற பொழுது முகத்தையோ கை காலையோ க்ளோஸ் பண்ண முடியாது. எனவே அவருக்கு அது எதுவுமே க்ளோஸ் செய்யக்கூடாது, ஓப்பன்ல இருக்கும். எஹ்ராமுடைய ஆடையில் இருக்கிற பொழுது கஃன் துணி அணிகிற பொழுது அத்தர்லாம் போடுவோம். எஹ்ராமுடைய ஆடையில் இருக்கும் அத்தர்லாம் போட முடியாது. எனவே எந்த நறுமண பொருட்களையும் பயன்படுத்தாதீங்க. எனவே அவரை அப்படியே அடக்கம் செய்யுங்க. அவருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர் ஹஜ்ஜை கபூல் செய்வான், அவருக்கு உயர்ந்த கூலியை கொடுப்பான். அவர் நாளை மறுமையிலே எழுந்திருக்கிற பொழுது லப்பை அல்லாஹும்ம லப்பை என்கிற தக்பீரை கூறிய வண்ணம் எழுந்திருப்பார் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். நன்கு கவனிக்க வேண்டும். இது போன்ற சட்ட திட்டங்களை சொல்லி தருகிறார்கள். ஏனென்று சொன்னால் நாம் நாளை மறுமையிலே எழுந்திருக்கிற பொழுது, வஃபாத்தாய் எழுந்திருக்கிற பொழுது சில பேர் திக்கு முக்காடி வாய் பேச்சு வராமல் இருப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, யா நப்சி யா நப்சி, என்னை யாரா காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு இருப்பாங்க. வஃபாத்தாயி மறுபடியும் எழுந்திருக்கிற பொழுது கியாமத்தால போ. ஆனா ஒரு ஆஜி மட்டும்தான் அவருடைய வாயிலிருந்து அவர் எஹ்ராமுடைய துணியோடு எழுந்திருப்பார். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்ற தக்பீரோடு முழக்கமிட்டு எழுந்திருப்பார் என்கிற சிறப்பை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. நல்ல மரணங்களில் போர்க்களத்தில் போய் வஃபாத்தாகக்கூடிய அந்த ஷஹீத் என்கிற மரணம் சிறந்த மரணம். ஹஜ்ஜுக்கு போய் வஃபாத்தாகக்கூடிய கூட்ட நெரிசல் ஏற்பட்டு வஃபாத்தாகக்கூடிய அந்த மரணம் சிறந்த மரணம். கல்விக்காக மார்க்க தீனை கற்றுக்கொள்வ இல்முக்காக மதரசாவுக்கு போற என்று போக வரையில் ஏற்படக்கூடிய மரணம் சிறந்த மரணம். இவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹிஜ்ரத்துக்காக ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு புறப்படுகிற வரையில் வஃபாத்தான அது சிறந்த மரணம். எனவே இந்த மரணங்களுக்கு அல்லாஹ் பரிபூர்ணமாக கூலியை கொடுத்து விடுவான், உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்து விடுவான் என்பதாக அல்லாஹ்வும் கூறுகிறான். எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழிகாட்டுகிறார்கள். எனவே சொல்ல வருகிற விஷயம், ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய நம்ம ஹஜ்ஜுக்கு போகும்போது ஒரு 3 விஷயம் இந்த படிப்பினை செய்தி மூலம் நமக்கு தெரியும். என்னன்னா, இளமையான பருவத்திலே போயிடும். வாலிப பருவத்திலே அந்த துடிதுடிப்பான உடல்ல சக்தியும் பலமாக இருக்கிற போது நீங்க ஹஜ்ஜுக்கு புறப்படுங்க. இதுவும் ஹதீஸ் தான். ரெண்டாவது செய்தி, போகக்கூடிய வயதானவர் கூட யாரையாவது கூட்டு போகணும். அல்லாஹ் என்ன நம்ம குர்ஆன்ல சொல்றான், மனிஸ்ததா, யாருக்கு சக்தி இருக்கோ அவங்க ஹஜ்ஜுக்கு போகணும்னு தான் சொல்றான். வயசானவங்க போகிற பொழுது கூட யாரா இருந்தா மட்டும்தான் பார்த்துக்க முடியும். இல்லைன்னா அங்கங்க வஃபாத்தாகி தான் கிடப்பாங்க. இன்னைக்கு ஜம்ரத்துல கல் எறிகிற பொழுது போற வரல ஜனாசா பார்த்துக்கிட்டே போய் தான் கல் எறிகிறாங்க. எவ்வளவு பெரிய பயமும் பதட்டமும் இருக்கிறது. 1997 ஒரு ஆஜி மினால இருக்கிற பொழுது கேஸை பத்த வைக்கணும், பத்த வச்சாரு. ஒட்டுமொத்த கூடாரம் எரிஞ்சு பல்லாயிரக்கணக்கான ஆஜி வஃபாத்தானாங்க. செய்தி இருக்கிறது. அதற்கு பின்னாடி அந்த அரசாங்கம் இது போன்ற வஃபாத்துகள் மௌத்துகள் ஏற்படக்கூடாதுன்ட்டு அந்த மினால உள்ள டென்ட்டை ஏசி கூரையாய் சார்ஜபிள் போடக்கூடிய சார்ஜர் சக் பாயிண்ட்டு தீ பிடிக்காத கூரையை அவர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த மினா டென்ட்டை உருவாக்கி இருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு சௌகரியத்தையும் வசதி வாய்ப்பும் அந்த அரசாங்கம் செய்து கொண்டே தான் இருக்கிறது. போகிறவர்கள் அந்த கைடன்ஸ் முதல்ல என்னன்னா, ஆலிம்களை வைத்து உலமாக்கள் கைடன்ஸாக வச்சு போவாங்க. இன்னைக்கு கம்பெனி மூலியமா போறனால அவன் அங்கே போய் இறக்கி விட்டு அப்படியே எஸ்கேப் ஆயிரும். அதனால வழி தெரியல, எங்கே போகணும்னு தெரியல, யாரை பார்க்கணும்னு தெரியல. அடிக்கிற வெயில்ல அந்த நேரத்தில் போய் கல்லெறியறதுனால அந்த ஜம்ரத்துல நிறைய வஃபாத், இந்த 1300க்கும் மேற்பட்ட பல்லாயிரக்கணக்கான வஃபாத் எங்கே நிகழ்ந்திருக்குங்க? ஜம்ரத்து போகிற வழியில தான். அவங்க அறிவிப்பே கொடுக்குறாங்க, 11 மணிலேருந்து 2 மணி வெளியே வராதிங்க, அல்லது தண்ணி அதிகமாக குடிங்க, அல்லது கொடை எடுத்துட்டு போங்க அப்படி சொல்லி சில பேர் கண்டுக்காதனால இது போன்ற அசம்பாவிதங்கள் நடந்ததை நம்ம பார்க்கிறோம். எனவே நீங்க என்ன செய்யணும்னா, இளம் வயதிலேயே உடல்ல தெம்பு இருக்கிற பொழுது, திராணி இருக்கிற பொழுதே ஹஜ்ஜு செய்ய வேண்டும். இது முதல் செய்தி. பெரியவர்கள் வயதானவர்கள் ஹஜ்ஜு அவங்களுக்கு கடமை தான், அவங்க போகணும் ஆசைப்படுகிற போது கூட யாராவது கூட்டு போகணும். இது ரெண்டாவது செய்தி. அங்கே போய் நிறைய பேருக்கு நடக்க முடியாதனால தான் வெயிலுடைய தாக்கம் ஏற்பட்டு வஃபாத் ஆகி இருக்கிறார். எனவே ஒரு நாளைக்கு 10 கிலோமீட்டர் அவர் நடந்து நடந்து பழகினார் என்று சொன்னால் அவர் ஹஜ்ஜுக்கு போய் அமல் செய்வதற்கு ஏதுவாக இருக்கும் என்பதாக போயிட்டு வந்த மார்க்க மாமேதைகள் நமக்கு விளக்கம் தருகிறார்கள். எனவே நன்கு விளங்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே நாம் வஃபாத் சாலிஹான மௌத்தை அல்லாஹ்விடத்திலே கேட்கலாம். இது ஹதீஸ்ல இருக்கிறது. பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, மதீனால வஃபாத் ஆகக்கூடியவருக்கு மக்காவை முடித்து மதீனாவுக்கு ஒரு 10 நாள் அல்லது 8 நாள் வந்து இருப்பாங்க. அங்குள்ள அமல் செய்வார்கள், தொழுவார்கள். ஒவ்வொரு தூணுக்கு பின்னால் நின்று தொழுவது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெம்பருக்கு மெஹ்ராப் மத்தியில தொழுவது, நிறைய சிறப்புகள் மதீனாவில் இருக்கிறது. மதீனால யாராவது மௌத்து வேணும் துவா செய்யலாம், மதீனால மௌத்தை கூட யாராவது துவா செய்யலாம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, துவா செஞ்சிருக்காங்க. அப்படி யாராவது மதீனால மௌத்தானா நாயகம் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி துவா செய்கிறாங்க. இப்படி நாளைக்கு நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, வைன்னி குந்து ஷஃபிஅன் ஷஹீதன் யௌமல் கியாமா, யார் மதீனாவிலே வஃபாத் ஆகிறார்களோ அவருக்கு நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே நான் வாதாடுவேன், நான் சிபாரிசு செய்வேன் சொர்க்கத்துக்கு அனுப்புவதற்காக என்பதால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே இது போன்ற விஷயங்கள் எல்லாம் கருத்தில் கவனத்தில் கொண்டு ஹஜ்ஜை இளமையான பருவத்தையே நாம் செய்துவிட வேண்டும். வயதானவர்கள் ஹஜ்ஜு செய்கிற பொழுது கூட வாலண்டியரை, கூட சொந்தக்காரங்களை யாராவது கூட்டு போக வேண்டும். அவர் அங்கே சென்று ஃபுல்லாக பிரைவேட்டில் போனாலும் அங்கே நடக்க வேண்டியது நடக்க வேண்டியதுதான். அவர் ஹஜ்ஜு கமிட்டி மூலியமா அரசாங்கத்து மூலியமா போனாலும் நடக்க வேண்டியது நடக்க வேண்டியதுதான். எனவே அவர் நடை பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். இதையெல்லாம் சரி செய்தால் இது போன்ற அசம்பாவிதங்கள் பிரச்சனைகள் வராமல் இருக்கும். முன்ன ஜம்ரத்துலாம் வந்து 3 சைத்தான், இன்னைக்கு அதே 3 சைத்தான் தான். அன்னைக்கெல்லாம் வசதி இருக்காது, கல்லை விட்டு எரிஞ்சாலும் இன்னொருத்தர் மேலே படும். இன்னைக்கு ஒரு ஃப்ளோரு 2 ஃப்ளோர் ஏற்படுத்தியிருக்காங்க, கிரவுண்ட் ஃப்ளோரில் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அங்கேருந்தே நீங்கள் கல்லை எரியலாம். அதை எரிய போகிறதுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய அசம்பாவிதங்கள் மரணங்கள் எல்லாம் ஏற்படுது. எனவே சவுதி அரசாங்கமோ ஹஜ்ஜு கமிட்டி கவர்மெண்ட் அரசாங்கமோ இதெல்லாம் அவங்களுடைய விஷயங்கள் சரியான முறையில் பண்ணி கொண்டிருக்கிறார்கள், சரியான முறையில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நாமும் இதை சுதாரித்து நம்முடைய விஷயங்களை சரி செய்து ஹஜ்ஜுக்கு போகிற பொழுது முழுமையான அந்த கூலியை பெற முடியும். அவர் வீட்டை விட்டு புறப்பட்டாலே அவர் போகிற வழியில் வஃபாத்தானாலோ அல்லது போயிட்டு வரும்போது வஃபாத்தாலும் முழுமையான கூலி அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. அவருடைய ஹஜ்ஜு ஒப்புக்கொள்ளப்படும். இது போன்ற ஆயத்துக்கள், ஹதீஸுகள், சம்பவம் நமக்கு சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்ம அனைவருக்கும் ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. நம்ம அனைவருக்கும் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரவுலா ஷரீஃபை ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியத்தினை தருவானாக. யார் யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தார்களோ அவருடைய ஹஜ்ஜை ஒப்புக்கொள்ளப்பட்டதாக ஆக்குவானாக. யார் யாரெல்லாம் எத்தனை ஆயிரக்கணக்கான மக்கள் வஃபாத்தானார்களோ அல்லாஹ் தஆலா உயர்ந்த சொர்க்கத்தை தருவானாக. அவருடைய ஹஜ்ஜை கபூல் செய்வானாக. பரிபூர்ணமான கூலியை தந்தல்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.